ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிற ரெசிபி கிராமத்து ஸ்டைலில் நாட்டுக்கோழி குழம்பு எப்படி ஈஸியாக வீட்டில் செய்யலாம்னு பார்க்கலாங்க. இதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும். வாங்க இந்த நாட்டுக்கோழி குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். நான் தான் மனோ. Welcome to மனோ வீட்டு சமையல். ஒரு கடாய் அடுப்பில் வச்சு நல்லா சூடு ஏறினதுக்கப்புறம் ஒவ்வொன்றா போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க.
எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நுணுக்கி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நுணுக்கினாவே போதுங்க. அம்மியில் அரைக்கிறதுக்கு நல்லா ஈஸியாக இருக்குங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. திரி திரியே இல்லாமல் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை நம்ம மண் சட்டியில் தான் செய்ய போகிறோம். சட்டி சூடு ஏறினதுக்கப்புறம் கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறாங்க. இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு தாளிக்கிறதுக்கு சேர்த்துக்கிறோம். ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு பெரிய வெங்காயம். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினா போதுங்க. இது வெங்காயம் வதங்குறதுக்காக ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்காங்க. ஒரு பச்சை மிளகாய், இதெல்லாம் சேர்த்து ஓரளவு வதக்கிக்கோங்க. இது கூட ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்காங்க. ஒரு பெரிய சைஸ் தக்காளி எடுத்துக்கோங்க. இதுக்கு தக்காளி நிறைய போடக்கூடாதுங்க, கறி குழம்பு டேஸ்ட்டே மாறிடும். தக்காளி நல்லா மேஷ் ஆகணுங்க. நல்லா மசிஞ்சதுக்கப்புறம் இது கூட நான் அரைச்சி வச்சுருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஆட் பண்ணியிருக்கேங்க. இஞ்சி பூண்டு ராஸ்மல் போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இது கூடவே ஒரு நூறு கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் தோல் உரித்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்காங்க. இதையும் ஆட் பண்ணி நல்லா வதக்கணுங்க. இந்த குழம்புக்கு டேஸ்ட்டே இந்த சின்ன வெங்காயம் தாங்க. இது கூட நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க நாட்டுக்கோழியையும் அது கூடவே ஆட் பண்ணி மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. குக்கரில் வேக வைக்க வேண்டாங்க. தண்ணி சேர்த்து ஒரு கால் மணி நேரம் வேக வச்சிங்கனாவே போதுங்க, நல்லா வெந்துடும் அது.
நீங்கள் குக்கரில் வேக வைக்க நினச்சிங்கன்னா ஒரு ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. கறி வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி அதுக்கப்புறம் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட் எல்லாம் நம்ம அம்மி கழுவுன தண்ணியிலே நல்லா கலக்கி எடுத்து அதோடு சேர்த்துக்கிறாங்க. கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. கறி நல்லா வந்து எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு நல்லா வேகணுங்க. ஒரு கொத்தளவு கொத்தமல்லி தழை அது கூட ஆட் பண்ணியிருக்காங்க. அவ்வளோதாங்க, நம்ம கறி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த குழம்பு உங்களுக்கு இட்லி தோசை கூட, சப்பாத்தி கூட, ரைஸ் கூட எல்லாத்து கூடயுமே நல்லா இருக்குங்க. சூப்பரான காம்பினேஷன் இது. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். அம்மியில் அரைச்சி வைக்கக்குள்ள அதோட மசாலாவோட ஸ்மெல்லே நல்லா இருக்குங்க ஒரு மாதிரி. அழகுக்காக கொஞ்சம் கொத்தமல்லி தழை மேலே தூவிருக்கேங்க. இந்த ரெசிபி உங்கள் எல்லாத்துக்கும் கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். இதே மெத்தடில் நீங்களும் வீட்டில் குழம்பு வச்சு பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.